இந்த பக்கம் ஆள் உயிர் போனதுனால தான் பேருக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்க முடியும் நம்ம? அப்போ உயிர் போனாதான் நடவடிக்கை எடுப்போம், அடிபட்டு இருந்தால் நாங்கள் எஃப்ஐஆரே போட மாட்டோம். ரெண்டு கேஸையுமே எடுத்துங்களேன். இந்த பக்கம் அலிகேஷன் மேட்டரில் சிஎஸ்ஆரோட நிற்கிது, எஃப்ஐஆர் இன்னும் போட போடல, குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படல. இந்த பக்கம் ஒரு பழனிசாமி இறந்துட்டாரு, சம்மந்தப்பட்டவங்கள பேருக்கு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கான தீர்வு கிடைக்குமா? குற்றம் செஞ்சவங்க ரெண்டு பேருமே யார்? திமுகவை சேர்ந்தவங்க. இந்த போ எங்கேருந்து ஆரம்பிக்குது? மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து ரெண்டு பக்கம் தார் சாலை போடலை, ரோடு போடுற பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அவர் தட்டி கேட்குறாரு. அவர் அந்த இதில் ஒரு களத்தில் வந்து ஒரு சமூக சேவை செய்யும் பணியில் இருக்கார். பெரியவர், வயதானவர், ரொம்ப வய வயது முதிர்ந்தவர். அப்போது அந்த மக்களுக்கு தேவையான பிரச்சனையை கையில் எடுத்து செய்யும்போது அந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க யார்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க ச ஒரு விஷயத்தை செய்யலைன்றதுனால தான் இந்த பழனிசாமின்றவர் அங்கே இறங்கி போராடுறாரு. இங்கேயுமே வந்து இவங்க வந்து ஒரு கட்சியில் உறுப்பினராக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை செய்யலைன்றவங்க தான் அந்த அம்மாவும் இறங்கி போராடுறாங்க. அப்போ மக்களுக்கு பிரச்சனையை தேவையான பிரச்சனைகள் நீங்கள் சரி செய்திருந்தால் இந்த போராட்டத்துக்கான அவசியமே வந்திருக்காதுல்ல. தமிழகம் முழுக்கவே திமுக மக்களுக்கான பிரச்சனைகளை கவனம் செலுத்தல, சரி செய்யலைன்றது தான் ஒட்டுமொத்த இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.